பாக்குறான், பேசுறான், சிரிக்கிறான், எல்லாம் பண்றான். ஆனா 10 அடி தூரத்துல. கிட்ட வந்தா தானே நல்லா பேச முடியும். இருக்கட்டும், நாமளாவது போய் பேசலான்னு பார்த்தா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு ஓடி போயிடுவான். இத பாரு கணபதி, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எப்படி பண்ணுவியோ டிப்ஸ்க்காக பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு அவனை என்கிட்ட ரொம்ப ரொம்ப நல்லா பேச வை, புரியுதா?
பசங்களை கெடுக்கிறதே நீங்க தானே. அதான்
ஏற்பாடு பண்ணல கணபதி, நீ பவர்ஃபுல் கணபதி தான். நான் இன்னைக்கு கேட்டா நீ இப்பவே கொடுத்துட்ட. You so cute, great. நினைச்சது நடந்தா ஒரு ரேட் ஏறிடும். Okay bye. என்னாச்சு செல்லம்?
டியூப் வெடிச்சிருச்சுங்க.
ஐயோ, இப்ப எப்படி போவீங்க?
என்ன பண்றது, சைக்கிள் கடையில் விட்டு நான் அப்புறம் காலேஜுக்கு வரேன்.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, போயிட்டு வரதுக்குள்ள லஞ்ச் பிரேக்கே வந்துடும். வாங்க என் வண்டியிலே போவோம்.
இல்ல பரவாயில்லைங்க, நீங்க போங்க.
செல்லம், இப்ப நீங்க வரீங்களா இல்லையா?
சொன்னா கேளுங்க குட்டிமா.
இத பாருங்க செல்லம், இப்ப எனக்கு கோபம் ஏறிடும்.
எப்படிங்க சைக்கிள் இங்கே வச்சுட்டு போனா காணாம போயிரும்ல?
உங்களை யார் அதை வச்சுட்டு வர சொன்னா? அதையும் சேர்த்துதான் வாங்க. தள்ளுங்க, வண்டிக்கிட்ட போங்க.
வேண்டாங்க.
போங்க செல்லம், சைக்கிளை போடுங்க.
இல்லைங்க
பத்ரம்
வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
உட்காருங்க செல்லம்.
நம்மளை தவிர எல்லாத்துக்கும் பிகர் மாட்டேங்குது.
குட்டிமா நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏன்?
இல்ல இப்படியே போனா நல்லா இருக்காது, நீங்க போங்க.
மச்சான் அங்க பாரு, நந்தியோட வண்டியில பாரு.
சரி, அப்ப கிளாஸ்ல பார்க்கலாம்.
சரி.
ஏய், என்ன இது?
ஆ, டியூப் வெடிச்சிருச்சு.
அது தெரியுது. வண்டியில வந்தியா, அது என்ன?
அது என்னன்னா எனக்கு புரியலையே.
நந்தி தான் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
ரொம்ப மெதப்பா தான் பேசுற. வண்டியில வர அளவுக்கு துணிஞ்சிச்சியா?
இங்க பாரு, நானும் நந்திதாவும் கிளாஸ்மேட்ஸ், அவ்வளோதான். வர வழியில டியூப் அடிச்சிருச்சு, வண்டியில லிஃப்ட் கேட்டு வந்தேன். இதுக்கு மேலே ஏதாவது ஃபீல் பண்றதா இருந்தா ஓரமாக உட்காந்து ஃபீல் பண்ணு.
என்ன மச்சான் ஓட்டை எப்படி பேசிட்டு போறான்?
இப்ப நாம இலக்கியத்தை பத்தி பார்ப்போம். அதாவது பாரதிதாசன் நிலவை பற்றி எப்படியெல்லாம் வர்ணிச்சிருக்கார் தெரியுமா?
நீலவான ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாள் ஒளிமுகத்தை. கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதற் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ. என்ன அழகா சொல்லிருக்கார் பாருங்க. மறுபடியும் கேளுங்க. நீலவான ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாள் ஒளிமுகத்தை.
Excuse me sir,
யார்மா நீ?
new admission sir.
New அட்மிஷனா? எப்ப?
இன்னைக்கு தான்.
அது சரி, என்னது Dress? ஏமா காலேஜுக்கு வரும்போதாவது கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வரது இல்லையா? பசங்க திருந்ததுக்கு வாய்ப்பே இல்லை. ஓ.
முதல்ல நீ திருந்தியா?
வேலமா, அந்த உரி எங்க காணோம்?
ஐயோ, அழுக்கேறி கிடந்துச்சு. சுத்தம் பண்ணலான்னு எடுத்து வெளில வச்சேன், மறந்தே போயிட்டேன்.
தினம் பார்த்துக்கிட்டு இருந்த பொருளை காணோம்னு உடனே மனசு திக்குன்னு ஆயிப்போச்சு. முதல்ல கொண்டாந்து மாட்டு.
பிள்ளையரப்பா, என்னன்னே தெரியல, நேத்துல இருந்து நெஞ்சு படபடன்னு அடிக்குது. என்ன ஏதுன்னு சரியா தெரியல.
ஓ, ஆஹா, உங்க மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
என் டென்ஷனை நீ தான் தீக்கணும்.
உன்னா கிளம்பி வந்துருவீங்களே, என்ன டென்ஷன் ஆக்க? டேய், கண்ணை திறந்து பாடுறா, எல்லாம் போயிடும்.
போலாமா?
ஏன் குட்டிமா நேற்று காலேஜுக்கு வரல?
ஏன் வரலன்னு கேட்டுட்டீங்க. அப்ப உங்க ஞாபகத்துல நான் இருக்கேன். ஒன்றும் இல்லை. தேடிட்டே இருந்தீங்களா?
சேச்சே, வரலையேன்னு தான் கேட்டேன்.
படவா, மறைக்காதடா, தேடி இருப்ப. ஒன்றும் இல்லை செல்லம், அம்மாக்கு லேசா ஃபீவர், அதான் ஹெல்ப்பா வீட்லயே இருந்துட்டேன்.
அம்மானா ரொம்ப பிடிக்குமா?
அம்மா மட்டும் இல்ல, அப்பாவே ரொம்ப பிடிக்கும்.
ஏய், என்னடா இது?
என்னத்த சொல்றது, நீயே போய் பாரு.
ஏய், ஏன் சும்மா நிக்கிற? போய் ஆரஞ்சு ஜூஸ் வாங்கிட்டு வா.
ஏய், யாரடி இவ?
ஏய், நீ வரியா?
நேத்து தான் ஜாயின் பண்ண, நம்ம கிளாஸ் தான்.
பயம்.
நம்ம கிளாஸா?
ஆமா, வந்ததுல இருந்து அமக்கலம் தான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ come on come on come on. அடுத்தது யாரு? ஓ, வடாய மன்மத ராசா. ரெடியா?
இப்படி தாண்டி ஏதாவது பண்ணி எல்லாரையும் தோக்கடிச்சிடுறா.
Come on next. வேற யாரு? என்ன வின் பண்ண இங்க யாருமே இல்லையா? எல்லாம் சுத்த வேஸ்ட்.
எக்ஸ்கியூஸ் மீ, அதிகமா பேசாதீங்க ப்ளீஸ். என் கூட போட்டி போடுங்க பார்க்கலாம்.
ஆஹா, நோ கேர்ள்ஸ், ஓன்லி பாய்ஸ்.
மச்சான், அவ கொட்டத்தை நீ தான்டா அடக்கணும்.
நானு போடா.
எனக்கு தெரிஞ்ச சபலமில்ல ஒரே ஆள் நீ தான்.
ஏய், என்ன வம்புல மாட்டி விடாத, நான் கிளம்புறேன்.
Total party waste party தானா?
நில்லு செல்லம், உட்காருங்க.
Waste waste.
இவ ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கா. என்ன ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். உட்காரு. உட்காரு.
Come on come on. Okay. மசிய மாட்டேன்றானே, நிமிந்து பாருண்டா. விழுந்துடுறா விழுந்துடுறா விழுந்துடுறா.
என்ன ஃப்ராட் கேம் ஆடுறியா?
ஏன் இஷ்டம், நான் எப்படி வேணாலும் ஆடுவேன்.
போ, வேற யார்கிட்டயாவது விளையாடு போ.
ஏய் என்ன?
குட்டிமா, ஏ என்னாச்சு?
நீ சுமார் செல்லம், உனக்கு ஒண்ணும் தெரியாது. பொண்ணா இவ பேய்.
ஏய் நீ ஓவரா பேசுற.
ஆமாண்டி, நான் அப்படிதான் பேசுவேன். வா செல்லம், போலாம்.
ஏய் ச்சே. Stupid.
இங்க வம்புக்கு வந்துட்டியா? எழுந்துரு.
நீ மறுபடியும் மறுபடியும் என்கிட்டயே வர வேண்டாம்.
இது ஏன் இடம், எழுந்துரு.
ஓஹோ, உன் இடம் எழுதி வச்சிருக்கியா?
இது பாரு, எனக்கு கோவம் வந்தா நீ தாங்க மாட்டே. அகிலா, நீ சொல்ல வேண்டியதானே?
நான் சொன்னேன்டி, அவ கேக்கல.
ஓ அப்படியா? அவ்வளவு திமிரா உனக்கு?
ஏய், யார பார்த்து திமிருங்கிற?
ஒன்னு பார்த்து தாண்டி சொன்ன.
இத பார், எனக்கு எங்க உட்காரணும்னு தோணுதோ அங்கதான் உட்காருவேன். இப்ப இங்க உட்காரணும்னு தோணுது, இங்கதான் உட்காருவேன். புரிஞ்சுதா?
ஏன் உங்க அப்பா கட்டி வச்சு காலேஜ் பாரு, உன் இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு.
பாரு, நீ ஓவரா பேசுற. நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன். வெளியே என்கிட்ட சண்டை போடுற, இங்க வந்து சண்டை போடுற. அப்படி தாண்டி வச்சுக்கோ.
ஓஹோ
புரிஞ்சுதா?
என்ன சத்தம்?
அப்படியா? சரி
Keep silence.
இத பாரு, வேண்டாம், தேவையில்லாம வேண்டாம்
வாடி பாத்துலாம்.
பாருமா,
என்ன வேண்டாம்?
சொல்லிட்டேன் நான்.
இதென்ன கிளாஸ் ரூம் நினைச்சீங்களா, சந்தை கடை நினைச்சீங்களா?
சாரி சார், ஆனா ஏன் தப்பு இல்ல சார், இவ தான் சரியா இடத்துல உட்காந்துருக்கா.
திவ்யா, நீ நேற்று தான் அட்மிஷன் ஆன பொண்ணு. நந்திதா ஆரம்பத்துல இருந்து இங்கே தான் உட்காந்துருக்கா. அதனால அவளுக்கு அந்த இடத்த விட்டுட்டு நீ பேசாம பின்னாடி போ.
சார், நானும் சார் இங்க வந்து ஃபர்ஸ்ட் உட்கார்ந்தேன்.
இந்த பாரு திவ்யா, பின்னாடி போய் உட்காரு.
நீ வாமா, நீங்க வந்து உட்காரு. திவ்யா, நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வராத, புரியுதா?
சார் ட்ரை பண்றேன்.
உருப்பிட்ட மாதிரி தான்.
ஏய் தள்ளுடி.
ம் ம். Excuse me sir.
ம், மறுபடியும் என்னம்மா?
தப்பு என் மேலதான் சார். பாவம் திவ்யா, நியூ அட்மிஷன், அதனால தான் ஃப்ரண்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கா. நான் தான் புரிஞ்சிக்காம இங்கே உட்காந்தா என்ன சார்? கவனம் செதறாம இருந்தால் போதும்.
சரி போ போ.
Thank you sir.
இப்ப என்ன?
சாரி.
கேக்கல.
சாரி, நீ லேட் அட்மிஷன்ல, அதனால நீ போய் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்துக்கோ. நான் ஃபர்ஸ்ட் அட்மிஷனால இங்கே உட்காந்துக்கிறேன். ம்,
என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க என்ன? நீ வா நான் வர்றதுக்கும் போ நான் போறதுக்கும் உன் வீட்டு வேலைக்காரியா?
Okay Baba, I'm sorry. Let's be friends. Nandita. ம்,
Divya.
ஆஹா,
அதான் நந்திதாவே விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாலம்மா, முன்னாடி வா.
பாத்தியா, ப்ரொஃபஸரே சொல்லிட்டாரு. போ போ போ. அன்னைக்கு கூட இப்படிதான். ஏய் இங்க வா, அங்க பாரு.
என்னடி? ஏய்
ஐயே, என்னது இது?
ஏய் பாவண்டி அவன், வா போலாம்.
இரு, ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம், அப்புறம் போலாம்.
ச்சே, நாக்கு பூச்சி மாதிரி இருக்கு.
ஏய் ஏய் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்காண்டி, வாடி போலாம்.
சாப்பிடண்டா, இருடி.
எப்படி வந்தது
என்ன பார்த்துட்டே இருக்காவ?
ஐயோ இதுக்கு மேல என்னால் வெயிட் பண்ண முடியாது, வா வா.
ஏய்,
இது? என்ன கன்றாவினே தெரியலையே. நீங்க எப்ப ஃப்ரெண்ட்ஸா நீங்க?
அது ஆயிட்டோம். நீங்க என்ன சாப்பிடாம டிஃபன் பாக்ஸையும் முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க?
அது அது
அது அதுனா எது?
தயிர் சாதமும் வெங்காயம் தானே தேடிட்டு இருந்தீங்க?
திவ்யா, அவர் எதையும் தேடல, பார்த்துட்டு இருக்காரு. இல்ல
விளையாடினது போதும். உங்க சாப்பாட அவ தான் சாப்பிட்டா.
அடி பாவி, சொல்லிட்டியா? சாரி செல்லம், டெய்லி வெஜிடபிள் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சு போச்சு. அதான் ஒரு சேஞ்சுக்காக உன் சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பாடு சூப்பர். உங்க அம்மாவுக்கு கைப்பக்குவம் ஜாஸ்தி. இனிமே அடிக்கடி திருடுவேன், ஜாக்கிரதையா இரு.
ம்,
ஏய், நீ மட்டும் கூட்டிக்கிட்டல, செல்லம் சாப்பிட்டோம், நம்ம லேப் வரைக்கும் போயிட்டு வரலாம் வா.
இதையா? சரிதான்.
நூடுல்ஸ் என் வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்றியா?
ம்
கண்டிப்பா உண்மையை சொல்லணும், புரிஞ்சுதா?
ம்
வா.
எப்படி சாப்பிடுறான்னு பாத்துட்டு போலாம்ல. இரு,
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வா வா.
சாப்பிடு. விடு, எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
சாப்பிட்ட மாதிரி தான்.
என்ன?